கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் வருகிறேன். ஐயா வணக்கம். என் பெயர் தனலட்சுமி. நான் ஏற்கனவே உங்களிடம் ப்ளஸ் டூவில் எனக்கு வந்த ரிசல்ட்டை கூறி நன்றி தெரிவித்தேன். உங்கள் ஆசீர்வாதமும் ரூபினிஷா லைசால் அத்தைகள் ஆசீர்வாதமும் மற்றும் கன்னி தெய்வம் ஆசீர்வாதம் இருந்ததாலேயே ஐநூற்றி முப்பத்தி ஏழு மதிப்பெண் என்னால் எடுக்க முடிந்தது. மேலும் நான் இன்ஜினியரிங் படிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டேன். அதனால் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு அப்ளை செய்திருந்தேன் ஐயா. ஆனால் கவுன்சிலிங் வழியாகவே சென்றாலும் ஒரு லட்சம் ரூபாய் ஃபீஸ் கட்ட வேண்டிய நிலை எங்கள் வீட்டில் வருடம் அவ் எங்கள் வீட்டில் அவ்வளவு பணம் செலுத்த இயலாது. எங்கள் அம்மாவும் பணம் எப்படி கட்டுவது என்று வருத்தமடைந்தார். அம்மா ஜவுளிக்கடையில் வேலை பார்க்கிறார். எனக்கும் கவலையாக இருந்தது. ஆனால் எனக்கு இப்போது ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வழியே இலவசமாக படிக்க சீட்டு கிடைத்துள்ளது ஐயா. நான் சொல்ல முடியாத மகிழ்ச்சியில் உள்ளேன். இது தங்கள் ஆசீர்வாதமும் அத்தைகளின் ஆசீர்வாதமும் கன்னி தெய்வங்களின் ஆசீர்வாதமும் இருந்ததாலேயே இலவசமாக படிக்க சீட் கிடைத்துள்ளது. சேது பொறியியல் கல்லூரியில் ஐயா. தங்களுக்கும் கன்னி அத்தைகளுக்கும் கன்னி தெய்வங்களுக்கும் கோடான கோடி நன்றி. மிக்க மகிழ்ச்சி ஐயா. மதுரையிலிருந்து என்றென்றும் கன்னி தெய்வமே துணை என்று கூறிய அன்பு பிள்ளையே, உன் வாழ்நாளில் நீ நினைத்ததெல்லாம் உனக்கு கிடைத்திட, வெற்றி மேல் வெற்றி குவித்திட, அனைத்து கன்னி தெய்வங்களின் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைத்திட என்றும் எங்கிருந்தாலும் இதற்காகவே வேண்டிக் கொண்டிருப்பேன். அன்பு மகளே, வெற்றியோடு வா. உன் வாழ்வில் ஒரு நல்ல ஒரு நிலையான இடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்லட்டும் அந்த கன்னி தெய்வங்கள். படிப்பிலும் சரி, படிப்பு முடித்தவுடன் உத்தியோகமும் கிடைத்து எல்லா நலமும் பெற உன்னை மனதார வாழ்த்துகிறேன். அடுத்த கேள்விக்கு செல்வோம். கன்னி தெய்வம் துணை. வணக்கம் அண்ணா. கடந்த மாதம் இருபதாம் தேதி ராஜபாளையத்தில் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து கொடுத்தீர்கள் அண்ணா. அப்பாது அப்போது தேங்காயில் நூல் சுற்றியிருப்பதை அடுத்த பூஜை செய்யும் போது எடுத்து பரிசில் வைத்துக்கொள் என்று சொன்னீர்கள் அண்ணா. இப்போது அதை எடுத்து எங்கள் வீட்டில் உள்ள பணப்பெட்டியில் வைத்து கொள்ளலாமா அண்ணா? தங்களின் பதிலை மிகுந்த ஆவலோடு எதிர்பார்க்கும் தங்களின் அன்பு உறவு குமரகுரு செல்வி. கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை அண்ணா என்று அனுப்பியிருக்கிறீர்கள். அது மிகப்பெரிய தவறம்மா.
கன்னி தெய்வத்தின் படிநூலை கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய அந்த பதியில் அந்த தேங்காய் எங்கே இருக்கிறதோ அங்கே ஒரு பரிசில் வைத்து வைத்து விடுங்கள். இல்லையெனில் பக்கத்தில் கூட அதை வைத்து விடுங்கள். அதை விட்டுவிட்டு பணப்பெட்டி அந்த பெட்டி இந்த பெட்டி என்று கொண்டு சென்று விட்டால் மிகப்பெரிய தவறாக முடிந்துவிடும். தெய்வம் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத இடத்தில் தெய்வம் சென்று இருப்பதில்லை. அதனால்தான் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்கும் தருவாயில் சொந்த வீடு இருக்கிறதா என்று கேட்கிறேன். சொந்த வீடு உள்ளவர் தான் வணங்க முடியுமா என்று கேட்கும் பொழுது ஆமாம், அப்படித்தான் வணங்க முடியும் என்று கூறுகிறேன். மிக கடினமான பதில்தான். ஆனால் அதில்தான் உண்மை இருக்கிறது. உண்மை இருக்கும் இடத்தில் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். நல்லது இருக்கும் இடத்தில் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ஆனால் அதுதான் நமக்கும் நல்லது, நம் உடலுக்கும் நல்லது. ஆகவே அந்த படிநூலை தப்பித்தவறி கூட அடுத்த இடத்தில் எடுத்து வைத்து விடாதீர்கள். மிகப்பெரிய தவறுதலாக ஆகிவிடும். அன்பு பிள்ளையே, உன் மனது எனக்கு தெரியும். நீ நல்லவள், ஒரு காலமும் தவறு செய்ய மாட்டாய். அவசரப்பட்டு விடாதே. எக்காரணத்தை கொண்டும் எவர் பேச்சையும் கேட்டு நகட்டி வைத்து விடாதே. மிகப்பெரிய பாதகமாகிவிடும். அன்பு பிள்ளையே, அந்த இடத்திலேயே இருக்கட்டும். அந்த பதி தேங்காயின் அருகிலேயே இருக்கட்டும். அவ்வாறே வழிநடத்திச் செல். நல்லதே நடக்கட்டும். கன்னி தெய்வம் துணை. மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிக்கிறேன். கன்னி தெய்வம் துணை ஐயா, ஆடி முப்பது வெள்ளிக்கிழமை நான்கு முப்பது மணிக்கு போட்டிருந்தீர்கள். நான் முன்கூட்டியே வருவதற்கு ஆசைப்படுகிறேன் ஐயா. ஏனென்றால் அங்கு நிறைய பணிகள் இருக்கும். அந்த பணிகள் செய்வதற்காக நானும் கலந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். காலை எத்தனை மணிக்கு தொடங்கும் ஐயா? கொஞ்சம் சொல்லுங்கள். கன்னி தெய்வம் துணை என்று கூறியிருக்கிறார். யாருன்னு தெரில. ஏன்னா யார் அனுப்புனாலும் நேரடியாக அங்கே அனுப்பிடுவேன். அங்கே வாசிச்சுட்டு பதில் சொல்கிறதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய சிந்தனையை பாராட்டுகிறேன். அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்கள் வர வேண்டாம். ஆடி முப்பது அத்தைகளை வணங்க வருவதாக இருந்தால் நீங்கள் அத்தைக்கு பணி செய்யணும்னு நினச்சாலும் கூட எனக்கு உத்தரவு தந்தால் மட்டும்தான் பணி செய்ய அனுமதிப்பேன். இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனசை பாராட்டுறேன். தாராளமாக வாங்க. ஒரு பதினோரு மணிக்கு மேலே வாங்க. வந்து அத்தைகளை வணங்க உங்களுக்கு தேவையான வேலைகளை வழங்க உத்தரவு கேட்குறேன். உத்தரவு இருந்தால் நிச்சயமாக நீங்களும் பணி செய்யலாம். மகிழ்ச்சி. இது போன்ற பல உறவுகள் அத்தைகளை காண வர இருக்கிறார்கள். நல்லதே நடக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்த ஒரு கேள்விக்குள் செல்கிறேன். இது யார் எப்போ அனுப்புனு தெரியலையே. அவர் என்ன பண்ணுனாங்கன்னு தெரியலை. செங்கலால் கோவில் வைத்து பேச்சி, காளி, சுடலை, கருப்புன்னு சில தெய்வத்தை வைக்கச் சொல்லி ஓமகுண்டம் வளர்க்கச் சொன்னார். அவர்தான் வந்து வளர்ப்பதாகச் சொல்லி அதில் தகடு ஒன்றை போட்டு எரித்து உள்ளார். பிறகு எனக்கு பைத்தியம் பிடித்து ரோடு ரோடாக அலைந்தேன். வீட்டில் எல்லோரையும் அசிங்கமாக திட்டியுள்ளேன். என்னை விடுங்க, நான் எங்கேயாவது கோவிலில் தங்க போகிறேன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு ரெண்டு பெண் ஒரு ஆண் குழந்தைகள். அவர்களும் என்னால் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். என் பிள்ளைகளும் திடீர் திடீர்னு ஓடி போயிட்டாங்க. ரெண்டாவது பெண் பிள்ளையும் பையனும் மாற்றி மாற்றி திருச்செந்தூர் சென்று விட்டார்கள். என் பிள்ளைகள் சொல்லாமல் போகிற பிள்ளைகள் கிடையாது. என்னால் என் குடும்பமே கஷ்டப்பட்டாங்க. என் கணவர் என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போது மாந்திரிகம்னு சொன்னாலே பயமாக இருக்கு. போனா வருடம் இதே காலம்தான் எனக்கு இது எல்லாம் நடந்தது. அந்த சக்கமாக்காரன் எங்கள் கண்ணியை பிடித்திருப்பானோ என்று சந்தேகம் உள்ளது. அவன் வந்து உங்களிடம் இருக்கும் தெய்வத்தை இறக்கி கோவிலாக வைத்து கும்பிடுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுனான்னே இன்னும் தெரிஞ்சிக்க முடியலை. ஆனால் ஆனால் அவன் வந்துட்டு போன பிறகுதான் என்கிட்ட செத்தவங்க எல்லாம் பேசுறது தெரிஞ்சது. அதன் பிறகுதான் எனக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு என் உடம்பில் ஏகப்பட்ட ஆன்மாக்கள் இருந்தார்கள். எப்படி வந்தார்கள் என்று தெரியவில்லை. ஏவல் என் தம்பி மகன் மீது ஏவி விட்டிருந்தார்கள். அவனுக்கு வயது எட்டு. அந்த ஏவல் நாலுமாவடியிலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொன்னது. எனக்கு இந்த இடம் பிடித்திருக்கிறது, போக மாட்டேன் என்று சொன்னது. பிஸ்கட் வாங்கி சாப்பிட்டது. அதிலிருந்து நான் பைத்தியமாய் புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். ரோட்டில் போகிற வாகனமெல்லாம் வாகனத்திலெல்லாம் விழப்போனேன். என் கணவர் இல்லை என்றால் நான் பிழைத்திருக்க மாட்டேன். பத்து மாதங்களால் என் கணவருக்கு வேலை இல்லை, கடன் பிரச்சனை, செத்துவிடலாம் என்று நினைத்தோம். பிள்ளைகளை நினைத்து எண்ணங்களை மாற்றிக்கொண்டோம். எல்லாம் மாறும் என்று என்னிடமிருந்த சின்ன சின்ன பொருட்களை வைத்து கடன்களை அடைத்து பொறுமையாக இருந்தேன். தற்போது ஒரு மாதங்களாய் தான் வேலை வந்திருக்கிறது. எங்களிடம் கார், ஆட்டோ என்று எல்லாவற்றையும் இழந்தோம். மறுபடியும் எங்கள் வாழ்க்கை சீரோவிலிருந்து ஆரம்பம். மீண்டும் வந்ததே பெரிய மீண்டு வந்ததே பெரிய விஷயமாக நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் ஒரு சாமியாரிடம் கேட்டோம். இதற்கு காரணம் யாரென்று சொல்ல மாட்டுக்காங்க. ஆனால் உனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் சொல்லுறாங்க. எல்லோருக்கும் நல்லது நினைத்ததாலேயே எல்லாத்தையும் இழந்து விட்டேன் என்று நினைக்கிறேன். ஆனால் உங்கள் சேனலை பார்த்த பிறகு அதிகமாக உங்கள் வீடியோ தான் பார்க்கிறேன். நேற்று நீங்கள் கும்பிடும் கன்னி லைசால் என்று நினைத்து கொண்டே தூங்கினேன். இன்னொரு கன்னி பேரு தெரியலை என்று நினைத்து கொண்டே அவர்களிடமும் ஏதோ கேட்டேன். என்ன கேட்டேன்னே தெரியலை. ஆனால் என் தம்பி முகத்தை காட்டினார்கள். எதற்கென்று தெரியவில்லை. இந்த மெசேஜ் பார்த்துட்டு என்னவா இருக்கும் என்று தெரிந்தால் சொல்லுங்கள். உங்கள் அத்தையிடம் எனக்கு நடந்த பிரச்சனைக்கு யார் காரணம் என்று கேட்டு பாருங்க. தெரிய வந்தால் சொல்லுங்க.
இப்போது வீட்டில் ஆடு கோழின்னு செத்துக்கிட்டே இருக்கு. நேற்று கூட ஆட்டுக்குட்டி செத்தது. ஒரு மாதத்தில் நான்கு குட்டிகள் செத்திருக்கு. சக்கம்மாக்காரன் ஆடெல்லாம் சாகாது, சுடலை அடித்து சாப்பிடுவார் என்று சொன்னார். இனி நடக்காது என்று சொன்னார். ஆனால் இப்போது அதிகமாக சாகுகிறது. ஆடு, கோழி, நாய் எல்லாம் எதற்கென்றே தெரியவில்லை. எனக்கு உடல்நிலையும் சரியில்லாத போது ஆடுகள் என்னை பார்த்ததும் வெட்டி வந் வெட்டு வந்த மாதிரி விழுந்து செத்து போச்சு. உங்களிடம் சொல்லும்போது அழுகையா வருகிறது. இதுவரை முப்பது ஆடுக்கு மேல் இழந்து விட்டேன். எனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நினச்சி புதுக்கோட்டை எல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பேய் இல்லை, இது ஏவல் பிரச்சனை என்று சொல்லியிருக்காங்க. சாமியே கும்பிட முடியாமல் எட்டு மாதம் இருந்தேன். இப்போதுதான் கும்பிட ஆரம்பித்துள்ளேன். மிகப்பெரிய மிகப்பெரிய பேராகிராஃப். அவர்களுக்கு எவ்வளவு வலி இருக்கிறது என்பது அவர்கள் எழுதியிருப்பதை வைத்தே தெரிகிறது. சொல்லப்போனால் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போல் அலைந்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஏன்னா இந்த பேய்களுடைய வேலை அப்படிதான். மெண்டலாக்கி அவர்களை அல அலைய வைத்து அசிங்கப்படுத்தி அவர்களை தெருவோடு தெருவாக அலைய வைத்துவிடும். அதிலும் ஏவல்களுக்கு இதெல்லாம் கைவந்த கலை. அம்மா, உன் குடும்பத்திற்கு யார் செய்தார் என்று சொல்வது முக்கியமா? இந்த விஷயத்திலிருந்து விடுபட்டு வெற்றி பெற வேண்டும் என்பது முக்கியமா? உன் குடும்பத்தில் கன்னி தெய்வம் இருந்தால் அதை முறைப்படி எடுத்து வழிபடம்மா. நிச்சயமாக அத்துணை சக்திகளையும் வைத்து அந்த தெய்வம் அத்துணை பீடைகளையும் அடித்து நொறுக்கி விரட்டி விடுவார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே கலங்காதே, தைரியமாக இரு, எதை கண்டும் அஞ்சாதே, பொறுமையாக இரு. வெற்றி உறுதி. நாளை நமதே. நமக்கென்று கன்னி தெய்வம் இருக்கிறார்கள். நம்மை வாழ வைக்க கன்னி தெய்வம் இருக்கிறார்கள். நிச்சயமாக வாழ வைப்பார்கள். கலக்கம் வேண்டாம், கவலை வேண்டாம், கஷ்டம் நீங்கும், கடன் போகும், எதை பற்றியும் அஞ்சாதே, துணிந்து நில், வெற்றி உறுதி. கன்னி தெய்வம் துணை. அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். உங்கள்கிட்ட இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்குதாயி. நீங்கள் முதல்ல நம்மளுடைய சேனலில் உள்ள அனைத்து வீடியோக்களையும் முழுவதுமாக கேளுங்கள். பின்பு உங்களுக்கே அனைத்தும் தெரிய வரும். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். என் பெயர் அருள் செல்வி. என் கணவர் வீட்டில் கன்னி தெய்வம் உள்ளது. என் மாமனாரின் அக்கா, அவங்க பெயர் செவந்திக்கனி. என் அத்தையிடம் கேட்டேன், காலன் போக்கு விட்டு எடுத்தோம் என்று சொன்னாங்க. ஆனால் தேங்காயில் எடுக்கவில்லை என்று சொன்னாங்க. அந்த நாளும் எங்க என்று அவங்களுக்கு தெரியவில்லை. கன்னி பெட்டியும் வைத்து கும்பிடவில்லை. தசராவிற்கு வேடமணிந்து வரும் சாமிகள் கன்னி வீட்டிற்கு வெளியே அழுது கொண்டிருக்கிறது என்று சொல்கிறாங்க. அண்ணா, கன்னி தெய்வத்தை முறையாக கவனிக்கவில்லை அண்ணா. வருடத்திற்கு ஒரு முறை பணியாரம் செய்து வைத்து அவர்களை கும்பிடுவாங்க அண்ணா. நாங்கள் இப்போது முறைப்படி எடுத்து கும்பிட ஆசைப்படுகிறோம்.
ஒரு பிரச்சனை இல்லாமா, அதெல்லாம் எடுத்து கும்பிட்டுடலாம். அதுக்கு முன்னே நீங்கள் செய்ய வேண்டியது, நம்மளுடைய கன்னி தெய்வ சேனலில் வரக்கூடிய அத்துணை அத்துணை பதிவுகளையும் நிதானமாக கேளுங்கள், நிதானமாக பாருங்கள், கவனியுங்கள். நிறைய நல்ல காரியங்கள் உள்ளே இருக்கிறது, நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்கிறது. அதையெல்லாம் தெரிந்து தெரிந்து கொண்ட பிறகு கன்னி தெய்வத்தை எடுப்போம். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிக்க வருகிறேன். எங்கள் ஊர் பேய்க்குளம் பக்கத்தில் பழனியப்பபுரம். அத்தை மாமா வீட்டில் இருக்காங்க அண்ணா. நாங்கள் கோயமுத்தூரில் இருக்கிறோம். என் வீட்டுக்காரருடன் பிறந்தவர்கள் ஐந்து ஆண் பிள்ளைகள், மூன்று பெண் பிள்ளைகள். அண்ணா, யாரும் கன்னி தெய்வத்தை கண்டுக்க மாட்டுக்கிறாங்க. நாங்கள் ஊரில் உள்ள வீட்டில் முறைப்படி எடுக்க ஆசைப்படுகிறோம் அண்ணா. நிச்சயமாக எடுத்து விடலாம். நீங்களும் இதற்கு முன்பு ஒருத்தருக்கு சொன்னேன், அதே தான் உங்களுக்கும் சொல்கிறேன். கன்னி தெய்வ சேனலில் உள்ள அனைத்தையும் முழுவதுமாக கேளுங்கள். பின்பு நிச்சயமாக எடுத்துத்தர நான் முயற்சிக்கிறேன். இதோ அடுத்தபடியாக ஒரு ஆடியோ, அதை கேட்டு பதிலளிக்கிறேன்.
வணக்கம் அண்ணா, கன்னிதெய்வம் துணை அண்ணா. அண்ணா, இப்போ வந்து பெண் கன்னி இருந்தேன்னா அதை வந்து முறைப்படி நீங்கள் வந்து காலன்புக்கிட்ட அழைச்சி வந்து கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவங்களே மாதிரி இப்போ வந்து பெண் கன்னி இல்லாதவங்க வந்து ஆண் கன்னி மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது, அந்த தெய்வம் மட்டும்தான் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ அவங்க வந்து கும்பிட்றாங்க அப்படின்னா அந்த ஆண் கன்னியை வந்து முறைப்படி அழைச்சி கும்பிடலாமாண்ணா, இல்லை அப்படின்னா வெறும் விளக்கு மட்டும் வச்சு அவங்களுக்கு கும்பிடலாமா அப்படிங்கிறது எனக்கு தெரிலண்ணா. பெண் கன்னிக்கு வந்து நீங்கள் வந்து முறைப்படி அழைங்க, ஆண் கன்னி இருந்துச்சுன்னா அது அவங்களே வந்து பார்த்துக்குறோன்னு சொன்னீங்க. இப்போ வந்து இல்லாத வீட்டுகளில் வந்து வெறும் ஆண் கன்னி தான் இருக்குன்னா அவங்கள முறைப்படி அழைக்கலாமா அண்ணா? இது வந்து எனக்கு ஒரு டவுட்ண்ணா, இதை கொஞ்சம் எனக்காக கிளியர் பண்ணி தாங்க அண்ணா. கன்னிதெய்வம் துணை அண்ணா, கன்னிதெய்வம் துணை அண்ணா, கன்னிதெய்வமே துணை அண்ணா.
நிதானமாக சொல்கிறேன், நீங்களும் நிதானமாக கேளுங்கள். ஒரு வீட்டில் பெண் கன்னி இருந்தால், பெண் கன்னியை வணங்கி வந்து கொண்டிருந்தால், அப்பொழுது உங்கள் வீட்டில் ஆண்கன்னி இருப்பதும் நீங்கள் தெரிய தெரிய வந்தால் நீங்கள் அந்த ஆண்கன்னிக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பெண்கன்னியிடம் நீங்கள் ஒப்படைத்து விடலாம். அம்மா, நம் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கன்னிக்கும் வயிற்றுக்கு ஏதாவது கொடுத்து விடுங்கள் என்று. அப்படி நீங்கள் சொல்லும் பொழுது அந்த பெண்கன்னியானவள் அந்த ஆண்கன்னிக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து வழி அனுப்பி வைத்து விடுவாங்க. அதையும் தாண்டி உங்களிடத்திலே வசதி வாய்ப்புகள் இருந்து பெண்கண்ணியை வழிபடும் நீங்கள் ஆண்கண்ணியையும் வழிபட ஆசைப்பட்டால் பெண்கண்ணிக்கு அருகில் வைக்காமல் ஆண்கண்ணிக்கென்று ஒரு தனி ரூமை வைத்து அங்கே அவர்களுக்கு தீபமேற்றி வழிபட முடியுமானால் அவர்களையும் முறைப்படி எடுத்து வழிபடலாம். அதுவும் ஒரு பக்கம், இரண்டாகிவிட்டது. மூன்றாவதாக, பெண்கன்னி இல்லவே இல்லை, ஆண்கன்னி மட்டும்தான் இருக்கிறது என்றால் நூறு சதவிகிதம் முறைப்படி காலம் போக்கு விட்டு, அதாவது ஆண்கன்னின்னு பதினெட்டு வயசெல்லாம் கன்னின்னு சொல்கிறாங்க, இருபத்தஞ்சி வயசெல்லாம் ஆண்கன்னின்னு சொல்கிறாங்க, அது கிடையாது. பத்து வயதிற்கு உள் ஒரு குழந்தை இறந்திருந்தால் அது ஆண்கன்னி ஆண்கன்னியாக இருக்கும். அப்படி ஆண்கன்னியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை நீங்கள் வணங்கலாம். மிகப்பெரிய பலம் இருக்கிறதோ இல்லையோ, நீங்கள் வாழ அவர்கள் தன்னை அர்ப்பணிக்க தயாராக இருப்பார்கள். இன்னும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இதோ அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
வணக்கம் அண்ணா, கன்னிதெய்வம் துணை அண்ணா. அண்ணா, நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊருக்கு வந்து போனோம் எங்கள் சொந்தக்காரவங்கள பார்க்க. அப்போ பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மாதிரி வந்து இருக்குது, மண் தரை மாதிரி. அந்த தரையில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பொருள் வந்து வச்சுருந்தாங்க. பட்டு பாவாடை சட்டை, சீப்பு, கண்ணாடி, பவுடர் டப்பா அப்படின்னு நிறைய இருந்துச்சு. அதில் ஒரு விளக்கும் இருந்துச்சு. அப்போ நான் வந்து எங்கள் ரிலேட்டிவ் கிட்டே கேட்டேன், இது என்னது அப்படின்ன உடனே அவங்க சொன்னாங்க, இது வந்து கன்னி கும்பிட்றாங்கம்மா, இது வந்து உனக்கு வந்து பெரியம்மா வேணும், பெரியம்மா பெரியம்மாவோட கூட பிறந்த தங்கச்சி, அவங்கள தான் கன்னியாக வச்சு அவங்க பிள்ளைங்க எல்லோரும் வந்து கும்பிட்டுட்ருக்காங்க, பெரியம்மாவோட பிள்ளைகளு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அப்படியான்னு சொல்லி பார்த்தேன்னா வெள்ளத்துக்கு முன்னாடி வரைய வந்து அது வந்து ஒரு குடிசை மாதிரி போட்டு வந்து கும்பிட்ருக்காங்க. வீட்டுக்குள்ளே இல்லாமல் தனியாக, அந்த காலத்துலலாம் தனியாக தான் வச்சு கும்பிடுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி இவங்க தனியாக வச்சு கும்பிட்ருக்காங்க. இப்போ வெள்ளம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குடிசையெல்லாம் அடிச்சிட்டு போனதுனால அந்த தரையோட தரையாக இருக்குது, மண் தரமாக இருக்குது. அந்த தரையில் பார்த்தீங்கன்னா அந்த இது கு குடிசை போட்டிருந்த அந்த தடம் மட்டும் தெரியுது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விளக்கு இருக்குது. அது வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு விளக்கு, பட்டு பாவாடை சட்டை, சீப்பு, கண்ணாடி, பவுடர் டப்பா எல்லாம் இருக்குது. இருந்து அதுலலாம் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக ஒரே மண் அது இதுமா இருக்குது. வெளில வந்ததுக்கப்புறம் வாங்கி வச்சாங்களா என்னன்னு தெரில, அது மட்டும் அப்படியே இருக்குது அந்த தரையில். அப்போது எனக்கு வந்து மனசு வந்து கேட்கல. அப்போ நான் அவங்ககிட்ட வந்து அங்கே பக்கத்துலேயே இருந்து வேண்டிக்கிட்டேன், உள்ளே வந்து போகக்கூடாது, அதனால் வந்து பக்கத்துலேயே இருந்து வேண்டினேன். என்னம்மா இப்படி உங்களை வந்து போட்டு வச்சுருக்காங்களே, மழை பெஞ்சாலும் உங்களுக்கு வந்து இருக்கும், வெயில் அடித்தாலும் உங்களுக்கு வந்து வருமே, இந்த மாதிரி உங்களை போட்டு வச்சுட்டாங்களாம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கன்னிதெய்வத்தை வழிபடுற அந்த பிள்ளைங்க வந்து அந்த இது அந்த கன்னிதெய்வங்கள் இது இருக்குல்ல, அந்த கும்பிட்ற அந்த இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புது வீடு, அவங்களுக்கு வந்து வீடு கட்டுறாங்க அந்த வழிபடுற பிள்ளைங்க. அப்போ எனக்கு வந்து ரொம்ப இதாகிட்டு, என்னடா அவங்க நல்லா வீடு கட்டியிருக்காங்க, கன்னியம்மா வந்து இப்படி வந்து போட்டு வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே வந்து நினச்சேன். நல்லபடியாக உங்களுக்கு அவங்க எடுத்து வீடு கட்டணுமா, அதுக்கான வழியை நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து காட்டணும். அவங்க நல்லபடியாக வீடு கட்டி உங்களுக்கும் வந்து ஒரு கன்னி பெட்டி வச்சு உங்களுக்கு டெய்லி அவங்க விளக்கேற்றி கும்பிடணும் தாயே, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரியே கட்டி அவங்க வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்துட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிட்டு. வந்து ஒரு வாரம் கழித்து எனக்கு ஒரு கனவு வருது. அப்போ அவங்க அவங்களுக்கும் சொந்தக்காரவங்க தான், எங்களுக்கும் சொந்தக்காரங்க தான். ஒரு அக்கா மாதிரி காட்டுது. அந்த அக்காவு வந்து அந்த ஒரு சின்ன குழந்தைய வந்து கூப்பிட்டு வராங்க எங்கிட்ட. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த குழந்த நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நடக்கிற மாதிரி இருக்குது. நடக்கிற சைஸில் உள்ள குழந்த நல்லா அழகாக சிரித்த முகத்தோட வராங்க எங்கள் வீட்டுக்கு வந்து என் கூடயும் எங்கள் அக்கா குழந்தைங்க கூடயும் விளையாடுறாங்க. விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ தூக்கம் வரும்னு தூங்கிடுறாங்க. அப்போ தூங்கி முழிச்ச உடனே நான் அவங்கள தூக்கி மடியில் வச்சுக்கிட்டே இருக்கேன். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு முத்தம் கொடுக்குறேன். முத்தம் கொடுத்த உடனே அவங்க அப்படியே சிரிக்கிறாங்க. நான் அப்படியே டக்குன்னு அந்த கனவுலேருந்து முழிச்சிட்டேன். அந்த முத்தம் கொடுத்தது வந்து நிஜத்திலே நான் அவங்களுக்கு வந்து ஒரு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வந்து வந்துச்சுன்னா, நிஜத்திலே ஒரு குழந்தை இருந்தால் நான் முத்தம் கொடுத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி உணர்வு வந்து எனக்கு எந்திரிச்ச உடனே வந்து வந்துச்சு. அப்போ வந்து எனக்கு அவங்க வந்து முறைப்படி அழைச்சாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரிலண்ணா. ஆனால் ஆரம்ப காலத்துலேருந்தே அவங்க கும்பிட்றாங்கன்னு மட்டும் நாங்கள் ஊருக்கு போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, அவங்க கன்னி கும்பிட்றாங்கம்மா, எந்த ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் அவங்க வீட்டில் வந்து அந்த கன்னி தெய்வத்தை வந்து கும்பிட்டுட்டு தான் ஆரம்பிப்பாங்க, அந்த மாதிரி தெரியும். ஆனால் அவங்க முறைப்படி அழைச்சாங்களா என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் தெரில. எங்கள் அந்த வீட்டிலே வந்து மூத்தவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க. எங்களுக்கு வந்து மாமா தான் வேணும். அவங்க இருக்கிற வரை அவங்க வந்து தீபம் போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரில, ஏதோ ஒரு பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களும் தீபம் போடாமல் விட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ நான் வந்து அந்த தெய்வத்தை வந்து பார்த்துட்டு வந்தேன். தெய்வம் வந்து வீடு இல்லாமல் மழை வெயிலில் நனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வந்து வந்துட்டேன். வந்தோடனே எனக்கு ஒரு வாரம் கழிச்சு இப்படி கனவு வருது. இப்படி கனவு வந்து அந்த தெய்வத்தை நான் இதுவரையே கு கும்பிட்டதில்லை. அன்னைக்கு முத முதல்ல பார்த்தவங்கள வந்து நினச்சி வேண்டிட்டு வந்தேன். அப்படி நம்ம ஏதாச்சும் எங்கேயாச்சும் ஊருக்கு போகிற நேரம் இல்லை நம்ம சொந்தக்காரவங்க நமக்கு தெரிஞ்சவங்க அப்படி வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வங்களை பற்றி நமக்கு தெரிஞ்ச வந்துச்சுன்னா அந்த தெய்வங்கள் வந்து நம்ம கனவுல வந்து வருவாங்களா? வந்து நம்மளுக்கு வந்து அவங்க குடும்பத்தை வந்து கும்பிட சொல்லி சொல்கிறதுக்காக வருவாங்களா? இல்லை நம்ம அவங்கள நினைக்கிறோங்கிறதுனால நமக்கு வந்து காட்சி தருவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரிலண்ணா. இந்த டவுட்டை மட்டும் எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கண்ணா. நன்றி அண்ணா. கன்னிதெய்வம் துணை அண்ணா. கன்னிதெய்வம் துணை அண்ணா. கன்னிதெய்வமே துணை அண்ணா. வணக்கம் அண்ணா. கன்னிதெய்வம்.
அருமையான அருமையான கேள்விகள். இது கேள்விகள்ங்கிறத விட ஆக்கப்பூர்வமான சிந்தனை, மற்றவர்களுக்கும் பயன்படும் இந்த இந்த பெண்ணின் பேச்சு. இவங்க தன்னை கிளியர் பண்ண கேட்கல, இங்கே பயணம் செய்யக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு தேவையான பதிவாக அமையும்.
அதாவது ஒரு கன்னி தெய்வம் இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் கன்னி தெய்வத்தை வீட்டின் உள்ளே வைத்து வணங்காமல் வீட்டின் வெளியே வைத்து வணங்கி இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னென்னா, அந்த காலத்தில் அதிகமாக பெரிய பெரிய பங்களா வீடுகள் கம்மி. ஒரு தெருவுன்னு இருந்துக்கிட்டு அங்கே ஒரு வீடு தான் பணக்கார வீடு இருக்கும், மீதி எல்லாம் ஏழைகளாக இருப்பாங்க. ஒன்று ஓட்டு வீடாக இருக்கும், இல்லை ஓலை வீடாக இருக்கும். அப்போ ஓலை வீடுங்கச்சில் ஒரு ரூம் தான் இருக்கும். அந்த ஒரு ரூம்குள்ளே வைக்க முடியாது, குடும்பம் நடத்துவாங்க, சில தடங்கல்கள் வர வாய்ப்பு உண்டு. அதனால தான் அவர்கள் சுத்தபத்தத்திற்காக அந்த தெய்வத்தை வெளியில் வைத்து வணங்க ஆரம்பித்தார்களே தவிர, இல்லை இது வெளியே தான் இருக்கணும்னு சொல்லி யாரும் நினச்சி வைக்கலை. அதுவே காலப்போக்கில் அப்படி வெளியே இருந்ததுனால சிலர் அதில் கோயிலாக கட்டினாங்க, சிலர் ஒன்றுமே போடாமல் வெறும் தீபம் மட்டும் ஏற்றுவாங்க, குடிசை மாதிரி சின்னதாக போட்டு. இதெல்லாம் சரியா என்று கேட்டால் சரி கிடையாது, தவறு. அன்றைக்குள்ள சூழ்நிலை காரணமாக அப்படி வணங்கியிருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த கன்னி தெய்வம் வெட்டாந்தரையில் இருந்து கொண்டு புழுதிகளையும் மண்ணையும் மழையையும் இதோ தண்ணீரையும் வெள்ளத்தையும் கண்டு அந்த தெய்வம் கஷ்டப்படுவது மிகப்பெரிய கொடுமை. நமக்கு வீடு இருக்கோ இல்லையோ, கன்னி தெய்வம் சொந்த வீட்டில் இருக்கிறவா, அதனால தான் சொந்த வீடு இருக்கிறதா என்று கேட்கிறோம். சொந்த வீடு இருந்தால் மட்டும்தான் கன்னி தெய்வத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஆகவே கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய பிள்ளைகள் சொந்த வீட்டில் வைத்து கன்னி தெய்வத்தை வழிபடுங்கள், வீட்டின் உள்ளே வைத்து வழிபடுங்கள். உங்களுக்கு வீடு கட்டப் போகிறீர்களா? முதலில் கன்னி தெய்வத்திற்கு ஒரு வீடை கட்டி வைத்துவிட்டு உங்களுக்கு கட்டுங்கள் என்று அன்போடு கூறிக்கொள்கிறேன். பின்பு அந்த மகள் ஒரு கேள்வி கேட்டால் கனவில் வருமா என்று. அப்படி வருவதற்கு வாய்ப்புகள் கம்மிதான் மகளே. ஆனாலும் நீ அந்த கன்னி தெய்வத்தை நினைத்து அந்த இடத்தில் வருத்தமாக இருந்து வந்திருக்கிறாய். அம்மா தாயே, உங்களுக்கு ஒரு வீடு கட்ட வேண்டும், உங்கள் பிள்ளைகளை கெட்ட வைக்க வேண்டும் என்று கூறி அங்கே நீ அந்த தெய்வத்தை வணங்கி வந்திருக்கிறாய். அப்படி வணங்கி வந்த அந்த தெய்வம் உன் வீட்டிற்கு வருமா என்று கேட்டால் உன் வீட்டில் இருப்பதற்கு வராது, ஆனால் உன்னை பார்ப்பதற்கு வந்திருக்கலாம், தவறே கிடையாது. தெய்வத்தை நம்பிய பிள்ளைகள் எவராக இருந்தாலும் அவர்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் தான் கன்னி தெய்வம். ஆகவே உன் நம்பிக்கை, உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். ஆனால் நீ வேண்டியதோ அந்த கன்னி தெய்வத்திற்கு, அந்த கன்னி தெய்வத்தின் குடும்பத்திற்கு. ஆகவே அவர்களும் நல்லபடியாக வாழட்டும், வேண்டிய நீயும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று கூறி இன்றைய பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்க வருகிறேன். அதற்கு முன்பாக இன்னொரு விஷயத்தை கூறிவிட ஆசைப்படுகிறேன். அன்பானவர்களே, புதிதாக இங்கு நிறைய பேர் பயணம் செய்கிறீர்கள், புதிதாக நிறைய சப்ஸ்கிரைபர்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்களெல்லாம் செய்ய வேண்டியது ஒன்றாவது பதிவிலிருந்து இன்றைய பதிவு வரை நிதானமாக பாருங்கள். அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அதுதான் உங்களை வழி நடத்தும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.